வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு ஒரு புதிய மோசடியை பற்றி உங்களுக்கு தெரிவிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி நம்ம எவ்வளவோ வந்து கவனமாக இருப்போம் அப்படின்னு நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் வந்து பல நேரங்களில் நம்ம நிறைய விஷயங்களில் நம்ம ஒரு மோசடிக்கு உள்ளாகிற மாதிரி ஏமாற்றப்படுவது போல பல சூழ்நிலைகளை நம்ம வந்து சந்தித்து கொண்டிருக்கிறோம். இப்போ அண்மையிலே வந்து என்னுடைய நண்பர் வீட்டில் இப்படியான ஒரு சிக்கல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா? இது வந்து என்ன நடந்தது அப்படின்னு சொன்னாக்க, ஒரு நடந்து வந்தாங்களாம் ஒரு நாற்பது வயது மதிக்கத்தக்க ஒருவரும் ஒரு பத்து வயதுத்தக்க ஒரு பையனும் தலையில் ஒரு எவர் சில்வர் தூக்கு மாதிரி ஒன்று தலையில் வச்சுட்டு அப்படி தூக்கிட்டே வந்தாங்களாம். அந்த எவர் சில்வர் தூக்கில் வந்து தேன் தேன் ரொம்ப வந்து சுத்தமான தேன், மலைத்தேன், கொம்பு தேன், எங்கேயுமே கிடைக்காத ஒன்று அப்படின்னு சொல்லி வாசல் நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்மளுடைய நண்பர் வீட்டில் அவங்க வந்து இல்லை எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இல்லை நீங்கள் இதை வந்து பாருங்கள், இதை வந்து டேஸ்ட் பண்ணி பாருங்கள், இது வந்து இது மாதிரி எங்கேயுமே கிடைக்காது, இது வந்து நாங்கள் வந்து விலை ரொம்ப குறைவாக கொடுக்குறோம், நாங்கள் வந்து அங்கேருந்து நேரடியாக எடுத்துகிட்டு வர்றோம் அப்படின்லாம் அவங்க வந்து நிறைய சொல்லி இவங்க சரி சாப்பிட்டு தான் பார்ப்போமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. அவங்க தேன் மாதிரி இருந்திருக்கு. நாங்கள் வந்து இல்லை வேண்டாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி, இல்லை இல்லை நீங்கள் வாங்குங்க வாங்குன்னு ரொம்ப ப்ரெஷர் பண்ணி காலைல ஒரு பத்து மணிக்கு வந்தவங்க ஒரு மத்தியானம் மூன்று மணி வரைக்கும் அங்கேயே நின்று அவங்கக்கிட்ட இதை வாங்குங்க வாங்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், இது வந்து எங்கேயுமே கிடைக்காது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லி சரி எவ்வளவு அப்படின்னு அவங்க கேட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிலோ ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து எங்ககிட்ட இருக்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் வாங்கிக்கோங்க, இதில் வந்து ஒரு மூன்று கிலோ வாங்கிக்கோங்கன்னு சொல்லி நான் உங்களுக்கு இன்னொரு கூடுதலாக உங்களுக்கு அரை கிலோ உங்களுக்கு கூடுதலாக எக்ஸ்ட்ராவே தர்றேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மூன்றரை கிலோ அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுரூபா அதோட விலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அவ்வளோ வேண்டியது இல்லைன்னாலும் சரி உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கிதுன்ற அதில் ஒரு இது வேறு அதில் அவங்க தொக்கி நிற்கிறதுனால இன்னும் கொஞ்சம் விலை குறைச்சி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிரத்தி ஐநூறுக்கு பதிலாக ஆயிரத்தி முந்நூறுரூவா வாங்கிக்க சொல்லி ஆயிரத்தி முந்நூறுரூவா மூன்றரை கிலோ தேன், இது மாதிரி ஒரிஜினல் மலை தேன் அப்படின்லாம் சொல்லி இதை வாங்கியிருக்காங்க. இது மாதிரி அப்போ இது வாங்குற போது அது வந்து தேன் மாதிரியே இது இருந்திருக்கு. அதன் பிறகு இவங்க வீட்டில் வச்சு அடுத்த நாள் திறந்து பார்த்தாக்க இதை பாருங்க, இது வந்து உள்ளுக்குள்ளே இது மாதிரி ஒரு வெள்ளை பாகையே இப்படி வந்து ஒரு இதில் போட்டு அவங்க உங்ககிட்ட இந்த டப்பாவை நம்ம நண்பர் வீட்டு டப்பா தான் இது. இது மாதிரி வந்து அவங்க வந்து ஏதோ ஒரு பாத்திரத்தில் வந்து அளந்து இதில் ஊற்றிருக்காங்க. இந்த மாதிரி உங்ககிட்டேருந்து டப்பா வாங்கி இவங்க இது மாதிரி ஊற்றி வச்சுருக்காங்க. இப்படி வந்து இது வந்து கட்டியாக இருக்குது. இது மாதிரி ஒரு தேன் என்பது எவ்வளோ காலம் ஆனாலும் அப்படியே இருக்கக்கூடியது தான். அது வந்து ஒரு இறுகும் தன்மை இல்லை. இப்படி ஏதாவது இறுகுது அப்படின்னாலே அது வெள்ளைப்பாகு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதே வந்து தண்ணியில் விட்டு பார்த்தா கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அவங்க தண்ணியில் விட்டு பார்க்கல. அதை வந்து அப்படியே இவங்க வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுத்து இது மாதிரி ஒரு வெள்ளைப்பாகை வாங்கியிருக்காங்க. அதை வந்து இப்படி தெருவில் வர போகிறவங்க அவங்க ஒரு முறை வந்துட்டு போனாங்கன்னா அவங்களை திரும்பி போய் நம்ம எங்கேயுமே பிடிக்க முடியாது. என்ன ஏதுன்னு கேட்க முடியாது. எந்த பிராண்டும் கிடையாது, அதில் எந்த முகவரியும் கிடையாது. இது நம்ம கடையில் போய் வாங்கினா கூட உங்கள் கடையில் வாங்கினேன்னு நம்ம ஏதாவது கேட்கவா செய்யலாம். ஒரு இதில் விலை குறைவாக கிடைக்கிறது என்ற ஒரு காரணத்துக்காக உடனடியாக எதையும் வாங்கிட வேண்டாம். இது வேணால் உங்களுக்கு வந்து ஒரு முறை நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்க, அப்படியே வெல்லம். இதை நான் சாப்பிட்டு கூட பார்த்தேன். வெல்லம் கூட கொஞ்சம் சுவையாக இருக்கும். அதை விட இது கொஞ்சம் சுவை சுமாராக தான் இருந்தது. ஆனாலும் இப்போ ஏதோ வாங்கியாச்சு. இப்போ பாருங்கள், இப்போது என்ன பண்ண முடியுது? நம்ம வந்து தூக்கி எறிய முடியுமா? வெல்லமாக இருந்தால் கூட இதை நம்ம வந்து பயன்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். அதனால் நான் முழுக்க இது வந்து பாதுகாப்பானதான்னு கூட நமக்கு தெரியல. அவங்க என்னெல்லாம் இதில் கலந்துருக்காங்க அப்படின்னு கூட நமக்கு தெரியல. ஆனாலும் இப்படியான ஒரு பெரிய சிக்கல் இருக்குது. வெளியில் வந்து நம்ம வெளியில் புதுசாக வரக்கூடியவங்களை அவங்களுடைய ஏதோ கஷ்டப்பட்டு அவங்க உழைத்து வர்றாங்க, அவங்கள நம்ம ஆதரிப்போம், அவங்களுக்கு உதவி செய்வோம் அப்படின்னு கூட நினைத்து கூட நம்ம இதை செய்யலாம். ஆனால் இதை அவர்கள் எப்படி இதை வந்து பயன்படுத்துகிறாங்க, அவங்க இது வந்து எந்த ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஏமாற்றும் ஒரு நோக்கத்தோடு இது பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியறதில்லை. அதனால் இதில் அசலாக இப்படி தேன் கொண்டு வர்றவங்களும் யாராவது சில பேர் இருக்கலாம், நமக்கு தெரியாது. ஆனால் இப்படி மோசடியாளர்களும் அதில் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால் நீங்கள் தெருவில் இப்படி தேன் என்று கொண்டு வரும்போது முக்கியமாக அதை எடுத்து நீங்கள் சோதித்து பார்க்க வேண்டும். ஒரு நாளில் முடிவு பண்ணுறதில்ல. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா இது தேன் மாதிரி அப்படியே வந்து கொட்டுகின்ற மாதிரி தான் இருந்திருக்கு, அதே மாதிரி ஒரு தன்மையில் தான் இருந்திருக்கு. ஆனால் அடுத்த நாள் இது மாதிரி வந்து கெட்டியாகி போச்சு. இப்போ இதை வாங்கி வந்து ஒரு ஆண்டு ஒரு வருஷம் முடிஞ்சு போச்சு. இது இன்னும் இதே இந்த மாதிரி கண்டிஷன்ல தான் இருக்குது. அதனால் இதை வந்து அது தேன் அப்படின்ற ஒரு பொருளுக்கு மட்டும் இல்லை, இப்படி தெருவில் எடுத்து வரக்கூடிய ஏராளமான பொருட்களுக்கு அவங்க வந்து என்னெல்லாம் அது தயார் பண்ணி எப்படி தயார் பண்ணாங்கன்ற எந்த ஒரு உறுதும் இல்லை. நம்ம ஏதோ ஒரு நம்பிக்கையில் தான் அதை செய்கிறோம், சரியாக இருக்கும் நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில் தான் அதை செய்கிறோம். யாராவது ஒருத்தர் இது மாதிரி வந்து ஒரு தவறு செய்தால் வெளியில் இது மாதிரி வரக்கூடிய எல்லாரையுமே நம்ம சந்தேகிக்கக்கூடிய ஒரு நிலை உருவாகி விடுகிறது. இது வந்து உண்மையிலேயே அப்படி வெளியில் ஒரு அன்றாடங்காட்சிகளாக இதை விற்றுதான் பிழைப்பை வந்து ஓட்ட வேண்டும்னு நினைக்கக்கூடிய நிறைய பேருக்கு இது மிகப்பெரிய ஒரு பாதகமாக ஆகிவிடும். அதனால் வந்து இது மாதிரியான வேலை செய்பவர்கள் நீங்கள் வந்து நல்லா தீர யோசிக்கணும். ஒரு நாள் ஒரு நாள் கிடைக்கக்கூடிய பயனுக்காக உங்களுடைய மொத்த அந்த தொழிலுமே வந்து இனிமேல் இப்போ யாருமே இப்படி வெளில வரக்கூடியதை வந்து வாங்க மாட்டோம்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்போது அதனால் அது மாதிரி விற்பவர்களும் இதில் ரொம்ப கவனமாக நம்ம கொடுக்கக்கூடிய பொருள் அதை வாங்குபவர்களுக்கு நன்மையை சேர்க்க வேண்டும், அவர்களை ஏமாற்றுவதற்காக இல்லை. அவர்களுக்கு உண்மையிலேயே அவங்களுக்கு வாங்குறதுனால நன்மை கிடைக்கணும், இந்த பொருள் எந்த காரணத்துக்காகவும் கெட கெடக்கூடாது, அப்படி பாதுகாப்பாக இருக்கணுன்ற இந்த ஒரு உறுதி அந்த விற்பவர்களுக்கு இருக்கணும். ஒருவேளை வாங்குபவர் தரப்பிலிருந்து இதை பார்க்கின்றவர்கள் நீங்கள் வந்து இப்படி வெளி உலகம் இந்த மாதிரி நிறைய இருக்கிறது, நம்ம வந்து ஏமாற்றுகின்ற வாய்ப்பு நிறைய இருக்கு, அதனால் நீங்கள் ரொம்ப கவனத்தோடு பரிசோதித்து பார்த்து நீங்கள் வந்து இது மாதிரி ஏதாவது ஒரு அப்படியே உங்களுக்கு வாங்கணும்னு தோணுனா கூட அது மாதிரி முதல்ல பெரிய குவான்டிட்டி பெரிய அளவில் வாங்கி விடாமல் முதல்ல நீங்கள் வந்து ஒரு ஐம்பது கிராம் அப்படி மட்டும் ஒரு சாம்பிளுக்கு கொஞ்சம் வாங்கி வச்சுட்டு நீ அடுத்த வாரம் வா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த ஐம்பது கிராமை நீங்கள் போட்டு அதை நீங்கள் பரிசோதித்து பார்த்து அதை ஒரு வாரம் முழுக்க அது கெடாமல் இருக்கிறதா என்றெல்லாம் பார்த்து அதன் பிறகு உங்களுக்கு வந்து திருப்தி இருந்தால் வாங்குங்க. அவசரத்தில் இன்றைக்குமே இந்த இன்னைக்கு மேலே இது கிடைக்கவே கிடைக்காது, இனியோட கடைசி இது இப்போ இதான் லாஸ்ட் பீஸு அது மாதிரிலாம் யாராவது சொன்னால் போனால் போகட்டும் தேவையில்லை என்ற உறுதியோட நீங்கள் அதை விடணும். விலை குறைவாக கொடுக்கிறேன் என்று சொன்னால் கூட நீங்கள் அதை வந்து வாங்கக்கூடாது. ஆசை காட்டி தான் மோசம் செய்வார்கள். அதனால முதல்ல உங்களோட ஆசையை தூண்டிவிட்டு இதுக்கு மேலே கிடைக்காதுன்ற வந்து ஒரு பயத்தையும் அல்லது அப்படியான ஒரு இதையும் உருவாக்கி தான் உங்கள் தலையில் கட்டுவாங்க. அதனால் இதை நீங்கள் வந்து எச்சரிக்கையோடு இந்த விஷயங்களை நீங்கள் அணுக வேண்டும். அதனால் இதில் வந்து வெறும் பொருள் இழப்பு மட்டும் இல்லை, இதில் வந்து ஒரு பெரிய நம்பிக்கை மோசடியே இதில் நடந்திருக்கு. அதனால் இதை இங்கே வந்து வாங்குபவர் தரப்பிலிருந்து மிகவும் கவனத்தோடு இந்த விஷயத்தை செய்யுங்க. வெளியில் கடைகளில் போய் வாங்கினா நம்ம ஒரு பில் கொடுப்பாங்க, நம்ம திருப்பி ஏதாவது அவங்க கொண்டு போய் அவங்ககிட்ட காமிக்கலாம், யார் செய்தார்கள் என்று கூட நம்ம வந்து சுட்டி காட்டலாம். ஆனால் இப்படியான ஒரு எந்த பெயரும் இல்லாமல் வரக்கூடிய ஒன்றை வந்து நம்ம வந்து மிகுந்த எச்சரிக்கையோடு தான் கையாள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறோம். அதனால் இது மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் ஏற்பட்டிருக்குதா? தெருவில் வாங்கி அந்த பொருள் உங்களுக்கு எந்த மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் அதை நீங்கள் கீழே இருக்கிற கருத்து பெட்டியில் உங்கள் கருத்துக்களை நீங்கள் எழுதுங்க. மீண்டும் வேறொரு அமர்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வாழ்க.